Kalai Tharisanam உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முதல் ஒரு சிறுகதையை எழுதிய போது என்னுடைய ஆசிரியர் மாலினி அவர்கள் தான் சொன்னார், உனக்கு கதை எழுதுகிற தன்மை சிறப்பாக வாய்த்திருக்கிறது, நீ எதிர்காலத்தில் பெரிய ஒரு எழுத்தாளராக வருவாய் என்று.
ம்.
அந்த வார்த்தை தான் இன்று உண்மையில் நிஜமாகி இருக்கிறது.
வர முடியும். ம், ம்.
ஒரு படைப்பாளன் ஒரு புத்தகத்தை எழுதிவிடலாம், ஆனால் அதை ஒரு புத்தகமாக தொகுத்து வெளியிடுவதென்றது இன்றைய செலவில் அது சாதாரணமாக செய்யக்கூடிய ஒன்றல்ல.
உண்மை. ம்.
சென்ற
வணக்கம் Kalai Tharisanam அன்பு சொந்தங்களே. இன்றைய தினம் ஒரு முக்கியமான அஹ், கலைஞர், சமூக செயல்பாட்டாளர், எழுத்தாளர், இப்படி பல கோணங்களிலே நாங்கள் அவரை வாழ்த்த முடியும். அவர் வேறு யாருமல்ல, உங்கள் எல்லோருக்கும் அறிமுகமான கோபிகை சகோதரி அவர்களைத்தான் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் Kalai Tharisanam உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
நல்லா சொல்.
உண்மையில் உங்களுடைய இந்த படைப்புகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கிறது. மிக அற்புதமாக பல நூல்களை எல்லாம் அஹ், வெளியீடு செய்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே அஹ், உங்களுடைய இந்த அஹ், ஆரம்பகால அஹ், இந்த வ- இப்படியான அஹ், படைப்புகள் செய்ய வேண்டும், இப்படியான சமூக ரீதியான வேலை திட்டங்கள் இறங்க வேண்டும் என்பதை பற்றி உங்களை பற்றியும் கூறிக்கொள்ளுங்கள்.
வணக்கம். நான் கோபிகை. நான்கு பிள்ளைகள் உள்ளனர். உண்மையில் படைப்பு என்பது ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒன்று. படைப்பு படைப்புகளால் தான் மாற்றங்களை உருவாக்க முடியும். என்னுடைய தந்தையார் நாங்கள் சிறுவயதாக இருந்த காலத்தில் எங்களுக்கு அநேகமான வசதி வாய்ப்புகளை காட்டவில்லை. ஆனால் அதிக புத்தகங்களை எங்களுடைய வீட்டில் வாங்கி வைத்திருந்தார். ஒரு அழகான நூலகத்தை உருவாக்கி வைத்திருந்தார். ஒரு எங்களுடைய வீட்டின் ஒரு அறையை அப்படியே நூலகமாக்கி வைத்திருந்தார். சிறு வயதில் நாங்கள் நினைவு தெரிகிற அந்த அந்த குழந்தை பராயத்தில் நாங்கள் அதிகம் புத்தகங்களை பார்த்ததினாலோ என்னவோ புத்தகங்கள் மீது அதிகமான ஈடுபாடும் ஈர்ப்பும் இருந்தது. வளர அது தவிர சுற்றியுள்ள உறவுகள், அம்மா அப்பா சுற்றி உள்ள அத்தனை உறவுகளும் வாசிப்பில் அதீதம் ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்தாலும் அந்த அவர்களை பார்த்து நாங்கள் வளர்ந்ததனால் புத்தகங்களை, எழுத்தை, படைப்புகளை நேசிக்கிற தன்மை இயல்பாகவே சிறுவயது முதலே எனக்கு உருவாகியது. தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்ட சூழல், நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, ஒரு விடிவு தேவை என்கிற எங்களுடைய அந்த எங்களுக்கு இருந்த அந்த நிலைப்பாடு, இவை எல்லாமே எழுத்தின் மூலமாக ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணலாம் என்கிற நினை நிலையை தருகிற போது என்னுடைய மனக்குமுறல்களை அல்லது மனதிலே ஆதங்கம் அத்தனையையும் நான் எழுத்துக்களாக பரிணமிக்க வைத்தேன். அந்த வகையில் தற்போது பதினோராவது நூல் அச்சு அச்சுக்கூடத்தில் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அது தவிர சென்ற ஆண்டு நான் ஆறு நூல்களை ஒரே நாளில் வெளியிட்டிருந்தேன். என் இயல்பாகவே என்னோட ஒரு குணம் இருக்கிறது, எதையும் வித்தியாசமாக செய்ய வேண்டும், வித்தியாசமாக செயற்பட வேண்டும். அந்த வகையில் கவிதை, சிறுகதை, கட்டுரை, குறுநாவல், நாவல், அவ்வாறாக ஆறு வகையான நூல்களை, கடிதம், ஆறு வகையான நூல்களை ஒரே நாளில் வெளியீடு செய்திருந்தேன். அதன் பிற்பாடு ஐந்து நூல்கள் தற்போது வேலை நடந்து முடிந்து விட்டது. ஐந்தாவது நூல் அச்சில் இருக்கிறது.
உண்மையில் கேட்கும் பொழுதே எங்களுக்கு ஒரு வியப்பாக இருக்கிறது. இந்த காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு பெரிய சாதனையை படைத்து இருக்கிறீர்கள். அஹ் ஒரு சொல்வார்கள், ஒரு நூல் வந்து ஒரு வாசிக்கின்ற பொழுது அந்த சிறைச்சாலைக்கு அப்படி ஒரு கதை ஒன்று இருக்கு இல்லையா?
நிச்சயமாக
அஹ் சிறைச்சாலையை வந்து போறதை தடுக்க முடியும் என்று.
முடியும்.
எனவே இந்த காலத்தில் இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மோட்டிவேஷன் இல்லை, நல்ல கருத்து சொல்லக்கூடியவர்கள் இல்லை, அவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் இல்லை. அதனால் தான் இன்றைய இளைஞர்களுடைய பாதை வந்து தடம் பிறண்டு போய்க்கொண்டிருக்கிறது. எனவே உங்களை போன்றவர்கள் அஹ், இந்த படைப்புகளை செய்து அந்த படைப்புகள் ஊடாக அவர்களுக்கு ஒரு நல்ல புத்திமதிகளை சொல்லி அவர்களை வந்து நல்வழிப்படுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய கங்கரியமான வேலை திட்டத்தை செய்திருக்கிறீர்கள். இந்த மாதிரியான படைப்புகளுக்கு, இந்த மாதிரியான உங்களுடைய சும்மா சாதாரண வேலை இல்லை, ஒரு நூல் வெளியிடுவதே ஒரு பெரிய முயற்சி. நீங்கள் பதினோராவது நூலை வந்து வெளியிடுகிறீர்கள். இது ஒரு சாதனை பயணம்தான். இதுக்கு இந்த மக்கள் எப்படி ஆதரவு தருகிறார்கள்? மக்களுடைய அஹ், படைப்பாளர்களுடைய உதவிகள் உங்களுக்கு எப்படி கிடைக்கிறதா? இல்லாட்டி அதை பற்றி கொஞ்சம் கூறுங்கள் நீங்கள்.
உத உதவிகள் என்று உண்மையில் ஒரு நூல் வெளியிடுவது என்பது ஒரு வண்ணத்தை பூச்சி ஒரு வனத்தை நெய்வதற்கு சமமானது என்றுதான். என்னுடைய ஆரம்ப காலங்கள் நான் ரெண்டா என்னுடைய பள்ளி காலங்களிலேயே நான் எழுத ஆரம்பித்து விட்டேன். முதல் முதல் சுடரொளி பத்திரிகையில் தான் அம்மா என்கிற ஒரு கவிதையை எழுத ஆரம்பித்தேன் என்னுடைய பதினான்காவது வயது. அதன் பிற்பாடு நான் எழுத ஆரம்பித்து விட்டேன். திருமணம், குழந்தைகள் என்கிற போது ஒரு தொய்வு, என்னுடைய இலக்கிய பயணத்தில் ஒரு தொய்வு இருந்தது. நன்றியோடு நான் சொல்ல வேண்டியது உண்மை, தர்மபுரம் மகாவித்தியாலயம், தற்போது மத்திய கல்லூரி, அங்கு ஒரு கையெழுத்து சஞ்சியை வெளியிட்டோம்.
ம், ம்.
நாங்கள் இடம்பெயர்ந்து வந்திருந்த போது ஒரு கையெழுத்து சஞ்சியை வெளியிட்டோம் தொண்ணூற்றி ஐந்தில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அந்த சஞ்சியை வெளியானது.
ம், ம்.
அதற்கு நான் பெற்றவர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் எங்களுக்கு சொல்லுகிற அந்த வார்த்தைகள் உண்மையில் எங்களை ஆசை, அது அது ஒரு ஆசை நிறைந்த வார்த்தை.
உண்மை, உண்மை, உண்மை. ம்.
அந்த வார்த்தைகள் தான் எங்களை வா வாழ வைக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது.
ம், ம்.
இந்த இடத்தில் அன் அன்று நான் எனக்கு கற்பித்த தமிழ் ஆசிரியர்கள் அத்தனை பேரையும், தமிழ் எனக்கு எந்த அளவுக்கு நான் ஈடுபாடோடு தமிழை கற்றேனோ அந்த அதற்கு அந்த ஆசிரியர்கள் மிக முக்கியமான காரணமாக இருந்தார்கள். அத்தனை பேரையும் நான் நினைவு நினைவு கொள்ளுகிறேன். உம் அதன் பிற்பாடு நான் என்னுடைய புத்தகங்களை நான் வெளியிட வேண்டும் என்று நான் எழுதவில்லை. நான் எழுத ஏதோ என்னுடைய மனதிலே தோன்றுவதையெல்லாம் நான் எழுத்துகளாக வடித்துவிட்டு ஒளியரசி சஞ்சிகையில் பணியாற்றியிருந்தேன்.
ம், ம், ம்.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒளியரசி என்கிற சஞ்சிகையில், அந்த சஞ்சிகையில் நான் பணியாற்றிய போது திருமதி ஜசோதை சரவணன் அவர்கள் தான் அந்த சஞ்சிகையின் பிரதான, அவருடைய அவர் தான் அந்த சஞ்சிகையை நடாத்தி கொண்டிருந்தார்.
ம், ம். ம். ம்.
அங்கே நான் பணியாற்றுகிற போது உண்மையில் சுதந்திரமாக என்னுடைய பணியை நான் செய்வதற்கு அவர் எனக்கு முழு ஒத்துழைப்பு தந்திருந்தார்.
ம்.
ஆசிரியர் ஜனதன் அவர்களும், நான் ஒரு உதவி ஆசிரியராக இருந்தேன்.
ம். ம்.
சமூகங்களுக்குள் இறங்கி பெண்களோடு உரையாடி, அது தவிர சமூகத்தின் நிறைய கசடு நிறைந்த சமூகத்தில் நிறைய கசடுகள் இருந்தது, அவற்றையெல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்கு அவர் எனக்கு பூரணமான ஒத்துழைப்பும் சுதந்திரமும் தந்திருந்தார்.
ம். ஒத்துழைப்பு.
அந்த சுதந்திரமாக எனக்கு அந்த பணி செய்யக்கூடிய காலத்தில் தான் அநேகமான எழுத்துகள் என்னிடமிருந்து பிரசவித்தது. காரணம் அந்த நான் பார்க்கிற எல்லாவற்றையும் எழுத்தாக கொட்டிவிட வேண்டும் என்கிற அந்த தாகம், அதற்கு அவர் அதிக ஒத்துழைப்பு தந்தார்.
ம்.
இந்த இடத்தில் நான் யசோதை சரவணன் அவர்களை நன்றியோடு நினைத்துக் கொள்கிறேன்.
ம்.
ஒரு தாயாக இருந்து என்னை அநேக விடயங்களில் வழி நடத்தினார்.
ம்.
அந்த வகையில் அந் அந்த எழுத்துக்களை நான் அவை அப்ப அவற்றையெல்லாம் புத்தகங்களாக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு இருக்கவில்லை.
ம்.
இவற்றையெல்லாம் சமூகத்துக்கு சொல்லிவிட்டு கடந்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் நான் எழுத ஆரம்பித்தேன்.
ம்ஹ்ம்.
அதன் பிற்பாடு சென்ற ஆண்டு தான் வேலைப்பளு, அதன் பிள்ளைகளுடைய அவருடைய படிப்பு, அவ்வாறான காரணங்களால் நான் புத்தகமாக்குவது உண்மையில் ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கான செலவு இன்று மிக அதிகம்.
ம்.
சென்ற ஆண்டு தான் என்னுடைய பிள்ளைகள் மேற்படிப்பை முடித்துக்கொண்டு தொழிலுக்கு சென்றார்கள்.
ம்.
என்னுடைய மகன் முதல் முதல் கேட்டார், அம்மா உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும்?
ம்.
எனக்கு என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய எழுத்திலே இருக்கிறவை புத்தகங்களாக வர வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் நன்றாக வாசிக்கிற தன்மை கொண்டவர்கள் என்று என்னை பார்த்து அவர்கள் வாசிப்பில் அதிக நாட்டம் கொண்டவர்கள்.
சிறப்பு.
அந்த என்னுடைய படைப்புகளை புத்தகங்களாக்கி விட வேண்டும் என்கிற அந்த தாகம் அவர்களுக்கும் இருந்தது.
ம்.
அதனால் என்னுடைய மகன்தான் ஆறு நூல்களையும் ஒரே நாளில் பிரசவிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தையும் அதை செயல் வடிவமாக்கினதும் என்னுடைய மூத்த மகன்தான்.
ம்ஹ்ம். சிறப்பு, சிறப்பு.
அம்மாவுக்காக அவன் செய்ய வேண்டும் என்று நினைத்த அவன் அந்த என்னுடைய வாழ்நாளில் நான் மறக்க முடியாமல் இருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும் என்று அவர் அதை என்னை ஒரு நெகிழ்ச்சிப்படுத்துகிற காரியமாக அதை இருந்தார்.
ம்.
உண்மை பிள்ளைகள் பெற்றவர்களை அவ்வாறு புரிந்து கொள்ள கொள்கிற போது, பெற்றவர்கள் பிள்ளைகளை அதே வகையில் புரிந்து கொள்ள கொள்கிற போது, இன்றைய இந்த பிறழ்வுகள் சமூகத்தில் பிள்ளைகள் பிறழ்வுகளாக நடந்து அப்படி அவ்வாறு நடக்கிறார்கள் இவ்வாறு நடக்கிறார்கள் என்கிற அந்த பிறழ்வு மனநிலை இல்லாமல் போகும் என்று என்பது என்னுடைய கருத்து, ஒரு படைப்பாளியாக என்னுடைய கருத்து.
ம். ம். ஆ.
அந்த வகையில் அவர்தான் அந்த ஆறு நூல்களை பிரசவிக்க வேண்டும் என்று தொடர்ந்தும் என்னுடைய என் என்னுடைய நூல்கள் தொடர்ந்து வெளிவருவதற்கு என்னுடைய பிள்ளைகள் மற்ற செலவுகளை எல்லாம் அவர்கள் பார்த்து கொண்டு அதற்கான என்னுடைய வருமானத்தை புத்தகங்கள் வெளியிடுவதற்காக நான் ஒதுக்கிக் கொள்வதற்கு அவர்கள் முழு ஒத்துழைப்பு.
ம்.
என்னுடைய இரண்டு பிள்ளைகள் பணி செய்கிறார்கள், அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பு தான் நான் தொடர்ந்து புத்தகங்களை பிரசவிப்பதற்கு காரணமாக இருக்கிறது.
ம். உண்மையில் ஒரு வியப்பான விடயம் இது வந்து சும்மா சாதாரண விடயம் அல்ல. இன்றைய ஒரு பிள்ளை வந்து இந்த சமூகத்திலே நல்ல பிரஜையாக வளர்வதற்கு தாய் தந்தையர்கள், பாடசாலை தான் காரணம்.
நிச்சயம்.
அ அந்த பிள்ளைக்கு நல்ல விஷயத்தை சொல்லி உட் கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அந்த பிள்ளை நிச்சயமாக சமூகத்திலே ஒரு பெரிய சாதனை படைக்கின்ற பிள்ளையாக வரும். அதை நீங்கள் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். ஒரு தாயாக இருந்து அதை செய்திருக்கிறீர்கள். உண்மையில் அந்த வகையிலே அ எங்களுடைய Kalai Tharisanam யூடியூப் சேனல் ஊடாகவும், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் ஊடாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி நன்றி நன்றி.
அ இதை பார்க்கின்றவர்களுக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏனென்றால், இன்று பிள்ளைகளை பெற்று வளர்த்து விட்டு இந்த பிள்ளை எப்படி போக போகுதுன்னு சொல்லி வயித்துல நெருப்ப கட்டி கொண்டிருக்கிற தாய்மார்கள், தந்தைமார்கள் ஏராளம் இருக்கிறார்கள். குடு, கஞ்சா, போதைக்கு அடிமையாகி எ அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை, அதாவது தாய் தந்தையர்கள் வாழ்கின்ற காலத்தில் அவர்கள் ஒரு யாருக்குமே எந்த தீங்கும் செய்திருக்க மாட்டார்கள்.
உண்மை.
அவர்கள் ஒரு சமுதாயத்தில் நல்ல பேரோடு வாழ்வார்கள். ஆனால் இந்த பிள்ளைகள் தற்பொழுது போற பாதை வந்து அவர்களுடைய அந்த கலாச்சாரம், அவர்களுடைய அந்த சந்ததியினுடைய ஒரு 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 பேரையே களங்கப்படுத்தி விடுகின்ற அப்படி நடந்திருக்கிறது.
நடக்கின்றது, நடக்கின்றது. அதே
பிள்ளையை தகப்பன் வந்து ஒரு அதிபராக இருப்பார். ஆனால் பிள்ளை வந்து போதைக்கு அடிமையாகி ஒரு சமூக சீரழிவிலே ஈடுபடும்.
நிச்சயம். உண்மை
அப்ப இது வந்து இந்த இடத்திலே அந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அ இந்த மாதிரி ஒரு த தாய் தந்தையருக்கு இந்த சமுதாயத்துக்கு நான் இப்படி செய்யக்கூடாதுன்றதை உணர்ந்து, அது வந்து காரணம் நீங்கள் குறிப்பிட்டது போன்று பெற்றோர்களுடைய கையில் தான் இருக்கிறது.
இருக்கிறது. நிச்சயமாக, நிச்சயமாக,
அ எனவே உங்களுடைய மகனுக்கு கூட இந்த நேரத்தில் நான் உண்மையில் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். அவர் நல்லா இருப்பார். ஏனென்றால் இன்று கடவுளை நாங்கள் கண்ணால காண முடியாது.
நிச்சயமா.
இந்த உலகத்துல நாங்கள் கடவுள்ன்னு கோயிலுக்குள்ள தேடுறோம், எல்லா இடமும் தேடுறோம். ஆனால் யாருமே கடவுளை கண்டதில்லை.
உண்மை.
ஆனால் ஒரு முகவரி இருக்குத்தானே, நாங்கள் எங்கிருந்து வந்த நாங்கள் என்றால் அது அம்மாவினுடைய வயிற்றில் தான்.
ம்.
அப்ப அதுதான் எங்களுக்கு அடையாளம்.
அடையாளம்.
அந்த கடவுள் என்று சொல்றது உண்மையிலே அம்மா அப்பா தான்.
ஆ.
அதை விட்டுட்டு அங்கால நாங்கள் அடுத்ததுக்கு ரெண்டாவதா தான் கடவுள்கிட்ட கூட போகலாம். அந்த வகையில ஒரு தாய்க்கு அவர் என்ன செய்ய முடியுமோ அதை அ அந்த அம்மாவினுடைய விருப்பத்தை, அதனால பெத்த கடனை தீர்க்க முடியாது. அது வந்து ஒரு பெரிய, அதை யாரும் தீர்த்ததில்லை.
பெரிய தீர்க்க முடியாத.
ஆனா அம்மாவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றியிருக்கிறார் அல்லவா, அதற்கு அவருக்கு நான் இந்த இடத்திலே ஸ்பெஷலாக அவரை வாழ்த்துகிறேன்.
நன்றி.
நல்ல ஒரு பிள்ளையாக அவர் வருவார் அ என்று கூறிக்கொள்கிறேன். அ மற்றது, இன்று நீங்கள் இந்த கவிதை க கட்டுரைகள் இப்படி இதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். மற்ற இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த ஒளியரசியிலே என்னை கூட நீங்கள் அ நே- நேர்காணல் எடுத்து போட்டிருந்தீர்கள்.
நேர்காணல்.
உண்மையில் அந்த காலத்திலே இந்த கலைஞர்களை கா இனம் காணுவது, நல்ல கலைஞர்களை வெளிக்கொண்டு வருவது, அவர்களுடைய திறமையை உலகத்துக்கு கொண்டு போவதெல்லாம் அ விருப்பமில்லாத ஒரு செயலில் கூட இருக்கிறார்கள்.
ம். இருந்து உண்மைதான்.
ஏன்னா இவர்கள் நல்லா வந்து விடுவார்களோ. நீங்கள் மனம் திறந்து எல்லாரையும் வாழ்த்தி எல்லாரையும் அதை ஒரு அடுத்த ஜெனரேஷன், அடுத்த உலகத்துக்கு, அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு அதை காட்டியிருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களுடைய பணியும் அந்த பணிக்கேற்ற மாதிரி இந்த இயற்கையும் உங்களுக்கு ஒரு ஆசியாக இருந்திருக்கிறது.
இருந்திருக்கிறது. உண்மைதான்.
பிரபஞ்ச வந்து அ வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருந்ததால் தான் இந்த அளவு நல்லாக நடக்கிறது.
அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டது.
அதற்கு உண்மையில் எல்லாம் வாழ்த்துக்கள்.
நன்றி.
அ இந்த துறையை விட நீங்கள் வேறு ஏதாவது துறைகளே பயணிக்கிறீர்களா? அதை விட நாடகத் துறைகள், வேறு சமூகத்தில் கூட நீங்கள் சில சமுதாய முன்னேற்றத்தோடு கூட நீங்கள் சில மோட்டிவேஷன் இதுகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சமுதாயம் என்ன செய்ய வேண்டும், எப்படியான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் குடும்பங்களிலே என்றதை பற்றி நீங்கள் நினைக்கிறீர்கள்?
உண்மை. நான் சமூக சேவைகள் செய்திருக்கிறேன், வாழ்வாதார உதவிகள் செய்திருக்கிறோம்.
ஆ.
மதியொளி என்கிற ஒரு உதவிக்கூடத்தின் மூலமாக சகோதரி பிரபா அன்பு அவர்களுடன் இணைந்து ச வாழ்வாதார உதவிகள், மாணவர்களுக்கான கல்வி உதவிகள் செய்து கொண்டோம்.
ஆ. ம். ம்.
தற்போது என்னுடைய சென்ற ஆண்டு என்னுடைய தங்கையின் மகள் பத்து வயதில் புற்றுநோயால் மரணித்திருந்தார்.
ம். ம். ம்.
அவருடைய நினைவாக நாங்கள் சேனுகா அறக்கட்டளை என்கிற ஒன்றை ஆரம்பித்திருக்கிறோம்.
ம். ம்.
அதன் மூலமும் மாணவர்களுக்கான உதவிகளை செய்வதற்காக தற்போது அதற்கான அத்திவாரங்களை இட்டுக் கொண்டிருக்கிறோம்.
ம். ம். ம்.
அது தவிர நான் நாடகம் போன்றவையில் வலையொலித்தளம், யூடியூப் போன்ற சேனல்களை
ஆ.
ஆ உங்களுடைய யூடியூப் தளத்தையும் இந்த இடத்திலே சொல்லுங்கள். என்ன யூடியூப் வச்சிருக்கிறீங்க? அதை நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி நிச்சயமாக பார்க்க வேணும். அதை கூறுங்க.
தடயம் என்கிற ஒரு யூடியூப் தளத்தில் தளத்தை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ.
அது தவிர ஐவின்ஸ் தமிழ் என்கிற ஒரு யூடியூப் தளத்தையும் அது இரண்டு மூன்று ஆண்டுகளாக இயக்கி கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
அது தவிர நான் ஒரு ஊடகத்துறை பணியாளராக இருக்கிறேன்.
ம்.
இணையதளங்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
ம். ம்.
அது தவிர எழுத்துத்தான் என்னுடைய பணியாக இருக்கிறது. தற்போது கலை சுரபி கலைக்களஞ்சியம் என்கிற ஒரு புத்தக நிலையத்தை நெல்லியடியில் திறந்திருக்கிறோம்.
சரி சரி, வாழ்த்துக்கள்.
அதன் மூலமாக வேறு புத் வேறு எழுத்தாளருடைய புத்தகங்களை எடுத்து அதை ஒப்பு நோக்குதல் பணி செய்து புத்தகங்களை புத்தக வடிவமைப்பு செய்து செய்து கொடுக்கிற புத்தக நூல் வெளியீடுகளை கூட நாங்கள் ஒழுங்கமைத்து கொடுக்கிற நிதியை அவர்கள் தருகிற போது நாங்கள் ஒழுங்கமைத்து செய்து கொடுக்கிற பணிகளை அந்த அதன் மூலமாக செய்து கொண்டிருக்கிறேன்.
ம். வாழ்த்துக்கள். சமுதாயத்துக்கு என்ன இந்த காலத்துக்கு தேவையோ அதை வந்து சிறப்பாக அஹ், நன்றாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே உங்களுடைய குடும்பம், பிள்ளைகள் எல்லோருக்கும் என்னுடைய எங்கள் Kalai Tharisanam சார்பாக மீண்டும் வாழ்த்துக்களையும் கூறி அஹ், இறுதியாக நீங்கள் ஏதாவது கூற விரும்பினால் கூறி முடித்துக் கொள்ளுங்கள்.
சமூகத்தில் இன்று மாற்றம் தேவை என்பது மாற்றம் என்பது உண்மையில் தேவையான தற்போது நாங்கள் இருக்கிற காலத்தில் நாங்கள் எங்களுடைய இளம் சந்ததியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய மிக பாரிய பொறுப்பில் ஒவ்வொருவரும் இருக்கிறோம்.
ம், ம், ம்.
அந்த வகையில் நாங்கள் அதற்காக எவ்வாறு செயற்பட முடியும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எழுத்துக்களால் மட்டும் மாற்றங்களை உருவாக்க முடியும் என்றால் இன்று வாசிப்பு என்பது மிக அருகி போன ஒரு விடயமாக இருக்கிறது.
ம்.
வாசிப்பது என்பது அப்ப நாங்கள் காட்சி வழி இன்று கண்வழி காட்சிகள் பெருகி இருக்கிறதால் எங்கள் பிள்ளைகள் வாசிப்பை துண்ட முடி ஒரு தொண்ணூறு விதமானவர்கள் வாசிப்பது என்பது இல்லை.
ம். ம், ம்.
அதனால் ஞாபக சக்தி, கிரகிப்புத்தன்மை என்பவை அற்றுப்போகிறது என்கிற அந்த அந்த அது ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி அல்லது அது ஒரு பாரதூரமான விளைவு. அது நாங்கள் இன்று உணராமல் இருக்கிறோம். இன்று பெற்றவர்கள் பிள்ளைகளை தங்களுடைய போ போனில் பிள்ளைக்கு எல்லாம் தெரியும் என்பதை பெருமையாக சொல்லிக் கொள்கிற ஒரு காலமாக இருக்கிறது. இந்த காலம் மாற வேண்டும். ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு ஆசிரியரும் உணர வேண்டும். பிள்ளைகள் வரலாற்றையும் வாழ்வியலையும் அறிந்து கொள்ள வேண்டும்.
ம், ம்.
வரலாறு ஒரு பிள்ளைக்கு தெரியாமல் இருக்கிற போதுதான் அந்த பிள்ளை தடம் மாறுகிறது, தடுமாறுகிறது.
ம், ம்.
வரலாறு இதுதான், எங்களுடைய தமிழரின் வாழ்வியல் இதுதான் என்பதை பிள்ளை சரியாக அடி மனதில் பதித்துக் கொண்டிருந்தார் அந்த வாழ்வியலுக்கும் அந்த வரலாற்றுக்கும் தான் ஒருபோதும் பங்கம் இல்லாமல் நடந்து கொள்ளும் என்பது என்னுடைய கருத்து. இது தவறு உண்மையில் பிள்ளைகள் மீது அல்ல, பெற்றவர்கள் மீது இருக்கிறது.
ம்.
ஆசிரியர்கள் மீது. ஆசிரியர்கள் கூட பாடசாலைகளில் இவ்வாறு பெரும்பாலான என்னுடைய பிள்ளைகள் உண்மையில் வந்து சொல்கிறதை கேட்க சில ஆசிரியர்கள் அதை சொன்னார்கள், இதை சொன்னார்கள். பல வரலாற்று நாங்கள் அறியாத வரலாற்று சம்பவங்களை கூட என்னுடைய பிள்ளைகள் சொன்னார்கள். அவ்வாறான ஆசிரியர்களுக்கு இந்த இடத்தில் உண்மையில் நான் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களும் அதை உணர வேண்டும். வரலாற்றை நாங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துகிற போதுதான் அவர்கள் மிகச் சிறப்பான வழியில் எதிர்காலத்தை வசதியாக வாழ்வதில் இல்லை வாழ்க்கை. பள்ளிக்கல்வி மட்டுமல்ல பிள்ளைக்கு கல்வி, வாழ்க்கைக்கான கல்வியை அவன் ஒழுக்கமானவனாக வாழ்கிற அந்த வாழ்க்கையை அந்த பிள்ளைக்கு கொடுத்து விட்டோம் என்றால் எப்போதுமே அந்த பிள்ளை மிக உயர்ந்த இடத்தில் இருக்கும். அந்த பிள்ளையுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நன்றி. Kalai Tharisanam உறவுகளுக்கு நன்றி கூறி இன்றைய நேர்காணலை நிறைவு செய்து கொள்கிறோம்.
வாழ்த்துக்களக்கா. அன்புடன் நான் யோகேஸ்வரன் கலைஞர்.
நன்றி.
நன்றி நன்றி.